ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த ஹவுஸ் வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் சின்னியம்பாளையமில் இந்த பழைய ஓட்டு வீடு வந்துட்டு ரீசேலுக்கு அவைலபிளாக இருக்குது. 900 ஸ்கொயர் ஃபீட் Land Area. இது ஒரு ரெடி டு ஆக்குபை ஹவுஸ். இதில் பார்த்தோம்னா நல்ல பெரிய பார்க்கிங் ஏரியா இருக்குது. கிழக்கு மற்றும் மேற்கு பார்த்தா கார்னர் அமைஞ்சிருக்கு. மேலே ஓடு போட்டிருக்காங்க. 16க்கு 10 சைஸில் ஒரு ரூம் இருக்குது. கிச்சன் பார்த்தோம்னா 10க்கு 8 சைஸில் எடுத்திருக்காங்க. இந்த பில்டிங் வந்துட்டு அப்படியே என்ன விலை சொல்கிறாங்கன்னா 16 லட்சம் சொல்கிறாங்க. இந்த ஹவுஸை பற்றின டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா மேலே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you viewers. நீங்களும் நம்ம சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.